ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்குல ஒரு பாயாச ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இதை தண்ணியில் 2 நிமிஷம் விட்டு நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வளவளப்பு வராது. இப்போது ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் துருவன சக்கரவள்ளி கிழங்கு போட்டு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி 1/4 கப்பு ஊற வச்சு ஜவ்வரிசி இது கூட ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா மில்க் மேட் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காய வச்சு ஆற வச்ச பாலே வந்து போதும். ரெண்டும் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா இது போல் கொதிக்க விட்டதுக்கப்புறம் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை, அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பேரிச்சம்பழம் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாகவும் கொடுக்கலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.